கடைசியாகப் பார்த்தது அப்பொழுதுதான். மூன்று நாட்கள் கழித்து உமையொருபாகன் பிள்ளை வைரத்தைப் பொடித்துத் தின்று மாண்டு போனார். கடை முறிந்தது. ரூபாய்க்கு அரையணா கூட தேராது எனச் செய்தி வந்தது. மாலை ஐந்து மணிருக்கும் டவுனுக்கு காரியமாக சென்றிருந்த வேலப்ப பிள்ளை வேகு வேகென்று ஓடிவந்து தகவலைச் சொன்னார். பிள்ளையவர்கள் ஒன்றும் பேசவில்லை. வெற்றிலை போட்டுக் கொண்டிருந்தார். புகையிலையை எடுத்துச் சாவதானமாகப் போட்டுக்கொண்டு, இருங்க தம்பி வர்றேன் என்று சொல்லிவிட்டுப் போனார். வருவதற்கு சற்று தாமதித்தது. வந்ததும் துண்டை உதறித் திண்ணையில் போட்டுவிட்டு சாவதானமாக உட்கார்ந்தார். மடியிலிருந்த வைர நகைகள் சிலவற்றை எடுத்து மௌனமாக வேலாயுதம் பிள்ளையிடம் கொடுத்தார். வேலையா, வண்டியைப் போடச் சொல்லுகிறேன். நேரே ஸ்ரீ வைகுண்டத்துக்குப் போயி நம்ம சிதம்பர ஐயர் கடையிலே இதை விற்றுத் தொகையைக் கொண்டு வா. நானும் ஒரு துண்டு எழுதித் தாரேன். காதோடு காதாக இருக்க வேண்டும். நான் இங்கேயே உறங்காமல் உட்கார்ந்திருப்பேன். என்ன சொல்லுறே என்றார். இது என்னத்துக்கு அண்ணாச்சி, நம்ம ஊர்லதானே, மின்னப்பின்னே சொல்லிக்கிட்டா போகுது என்றார். தம்பி, பண விஷயம் வாக்குத்தான் சொத்து என்றார். வேலாயுதம் பிள்ளை திரும்ப வரும்போது இரவு மணிரண்டு. இருவருமாகச் சென்று முந்திய நாட்களில் கடன் வாங்கிய புள்ளிகளிடம் சென்று வீட்டுக் கதவைத் தட்டிக் கொடுத்தார்கள். பிள்ளைவாள் விடிஞ்சா என்ன பூனையா கொண்டு போயிடுது, என்னத்துக்கு இந்த அவசரம் என்றார்கள். அவர்களுக்கு உமையொருபாகன் பிள்ளை செல்லாகிப் போன கதை தெரியாது. மனிதன் வாழ்வு என்ன நிச்சயம் என்றார் சுப்பையா பிள்ளை. எத்தினி நாளாக ஐயா இந்த வேதாந்தம், காலையிலே காஷாயமோ என்று கேலி செய்தார்கள். ஒருவேளை கைலாசமோ என்றார் பிள்ளை. இருவரும் திரும்பினார்கள். பிள்ளை அவர்கள் நாற்கட்டிலில் படுத்துக் கொண்டார். வேலையா வீட்டுக்குப் போகலியா என்றார். இனி எங்கே நடுச்சாமத்திலே ஏன் போய்த் தட்டி எழுப்பணும், இங்கே திண்ணையில் சாய்ந்தால் போகிறது என்றார் வேலாயுதம் பிள்ளை. நீ ரொம்ப கெட்டிக்காரன் தாண்டா, நான் இப்படி அப்படி சாகமாட்டேன், நாளைக்கு டவுனுக்குப் போனா தேவலை என்றார். மறுநாள் காலை அனுதாபம் கேட்க வருவது போல மிச்ச நிலமும் விலைக்கு வருமா என நோட்டம் பார்க்க வந்தவர்கள் சுப்பையா பிள்ளையை பார்க்க முடியவில்லை. அவர் டவுனுக்குச் சென்று திரும்புவதற்கு மூன்று நாட்களாயின. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தது புதுமைப்பித்தன் கதைகள்.